வடகறி செய்யலாம் வாங்க. கடலைப்பருப்பு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. அது கூட ஒரு 4 காஞ்ச மிளகா, கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சிக்கோங்க. உப்பு போட்டு பிசைஞ்சு இந்த மாதிரி இட்லி குண்டானில் வச்சு ஆவி கட்டிக்கோங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பூரியும் வடகறியும் தான் ஸ்பெஷல். ஒரு சைடு வானல் வச்சு அதில் பட்டை, கிராம்பு, இலை போட்டுக்கோங்க. வெங்காயம் நீல வாக்கில் அரிஞ்சிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி ஒரே ஒரு சின்ன தக்காளி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா, வெறும் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா போட்டிருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு 4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன் நான். மூடி வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் வேக வச்ச கடலைப்பருப்பை இது கூட நல்லா மசிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் இதை சிம்லேயே வச்சிங்க அப்படின்னா அந்த கடலைப்பருப்பு எல்லாமே வந்து அந்த தண்ணியை நல்லா இழுத்துக்கும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சிங்க அப்படின்னா தான் இந்த அளவுக்கு கிரேவி கிடைக்கும். டேஸ்டியான வடகறி தயாராகிடுச்சு.